Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வர ஏப்ரல் பதிமூணாம் தேதி நம்மளுடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் உச்சிஷ்ட மகாகணபதியுடைய பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. அன்னைக்கு சிறப்பான அன்னதானம் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். நிறைய பேர் வந்து அறக்கட்டளைக்கு வரீங்க, என்னை பார்க்க முடியலன்னு சொல்லி நிறைய பேர் திரும்ப போகிறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்திருக்கீங்கன்னு என்கிட்ட தகவல் கொடுங்க. கண்டிப்பாக சீக்கிரம் உங்களை பார்ப்பதற்கு நான் முயற்சிக்கிறேன். மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நம்ம பிரசன்னம் பார்க்குறோம். அதை நீங்கள் வார வாரம் வைக்கலாமே சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு. பூஜை என்னைக்கு சொல்லக்கூடிய பதில்களுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குங்க. அது நான் பல நேரங்களில் உணர்ந்திருக்கேன். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நம்ம நம்மளை தேடி வந்த ஒரு நண்பருக்கு நடந்த அற்புதமான ஒரு அனுபவத்தை இன்றைக்கி கூட பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். சுமாராக ஒரு ரெண்டு மாதம் இருக்குங்க. அப்போ அறக்கட்டளையில் நான் மட்டும்தான் இருக்கேன். சாமிக்கு பூ வச்சுக்கிட்டு இருக்கேன். உள்ளே இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு நான் பூ வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒருத்தர் காலிங் பெல் அடித்தார். சரி, மேலே இருக்கிறவங்க தான் அடிச்சிருப்பாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். திரும்ப இன்னொரு வாட்டி அடித்தார். அடிக்க போகும்போது அகத்தியருக்கு பூ வச்சுட்டு இருக்கேன். அந்த பூ கீழே விழுகுதுங்க. அப்போது யாரோ ஒருத்தங்க அகத்தியர் ஐயாவுடைய பக்தர், அவர் ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டு வந்திருக்கார், அதான் இவர் பூவை கீழே வச்ச பூவையும் கீழே விழ வைக்கிறாரு. அப்படி இல்லை, எல்லா நாள்களிலும் பூ விழுந்துடாது. அந்த பூ விழுகிறதே மிகப்பெரிய ஒரு அனுகிரகமாக என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சம்பவங்களை கோர்த்து பார்க்க போகும்போது எனக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். வந்தவர் ரொம்ப ரொம்ப சோர்வாக வந்தார். வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு. சாமி, போன மாதம் உங்களை பார்க்க வந்தேன், பார்க்க முடியல, நிறையா கூட்டம் இருக்குது, உங்களை சந்திக்க முடியுமான்னு தெரில, இன்றைக்கி வந்து பார்க்கலான்னு வந்தேன். நான் ஈரோட்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு என்னமோ இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இருப்பீங்க போல இருக்கு, எனக்கு மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் வந்தேன். எப்போதுமே நம்ம அலுவலகத்தில் நம்மளுடைய அன்பர் தான் வந்து பூக்கள்லாம் குருநாதருக்கு வச்சு பூஜை பண்ணி ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அன்னைக்கு அவர் தவிர்க்க முடியாத காரணத்தால் வர முடியல. அன்னைக்கு நான் வர வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. அந்த அன்பருக்கு தவிர்க்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தினதே அந்த அகத்திய பெருமான் தான். அந்த நிகழ்வு பாருங்கள், நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். அவர் வந்து உள்ளே வந்து உட்கார்ந்தாரு. நான் உள்ளே போயிட்டு தண்ணி எடுத்து வந்து கொடுத்துட்டு, பூ கூட அப்புறமேல வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம இனி நெய்வேத்தியமெல்லாம் ஒன்றும் பண்ணலை, பாதி தான் வச்சுருக்கோம், வச்சுக்கலாம், சுவாமி ஒன்றும் கோவிச்சுக்க மாட்டார், என்னமோ ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வந்திருக்காரு, உட்காருங்க அப்படின்னு.
அவர் அப்படியே என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் சரணாகதியான மாதிரி நேரடியாக என் காலிலே விழுந்துட்டார். மனிதன் காலில் இன்னொரு மனிதன் விழுகக்கூடாதுங்க, தப்பு. எந்திரிங்க ஐயா, இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் வயதில் மூத்தவர், முதல்ல உட்காருங்க. இந்த மாதிரி யாருடைய காலிலும் விழுந்து நமஸ்காரம் செய்யக்கூடாது, தப்பு அது. அவர் இல்லை, நான் உங்களை குருவோடைய ஸ்தானத்துலேருந்து பார்க்குறேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் கொஞ்ச நேரம் அப்படியே அவருடைய துக்கத்தெல்லாம் அடக்கி வச்சுட்டு அப்படியே குலுங்கி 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 அழுக ஆரம்பிக்கிறார். குலுங்கி குலுங்கி அழுக ஆரம்பிக்கிறார். அப்போது எப்போதுமே ஆயிலியம் கேட்ட ரேவதி இந்த மூணு நட்சத்திரங்கள் மேலே லக்னம் போகும்போது அது கரும நட்சத்திரம் அப்படின்னு என்னுடைய குருமார்கள் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக கேட்ட நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்கு. அப்போ தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். அவர் அழுக ஆரம்பிக்க, சரி எதுக்கு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பிளானட்டோடைய பொசிஷனை பார்க்க போகும்போது கேட்ட நட்சத்திரத்தில் லக்னம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. கோச்சார லக்னம் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு அதை கோச்சார லக்னத்தை சனி பார்த்துக்கிட்டு இருக்கார். ஓகே, குருவும் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ சனி குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். ஐயா உங்கள் குழந்தை உங்கள் குழந்தைய பற்றி ஒரு கேள்வி உங்களுக்கு மனதுக்குள்ளே இருக்குது. அந்த குழந்தைக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அவர் அப்படியே வந்து அவர் இன்னொரு கேள்வியும் கேட்டேன். இன்றைக்கி காலையில் நீங்கள் வரும்போது தேங்காய் சட்னி சாப்பிட்ருப்பீங்க. அந்த தேங்காய் சட்னியை நீங்கள் சாப்பிட்டுட்டு அரைகுறையாக வச்சுட்டு வந்திருப்பீங்க. ரொம்ப உங்களுக்கு தேங்காய் சட்னி பிடிக்கும். ஒன்றும் இல்லை, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக தேங்காய் சட்னி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. தேங்காய் சம்மந்தப்பட்ட விஷயம், குறிப்பாக கற்பூரம், ஊதுபத்தி, வாசனைய திரவியங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த பஞ்சு, காட்டன் இது சார்ந்த விஷயத்த ஏதாவது ஒரு நிகழ்வு இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியோ பார்த்ததுக்கு பிறகோ நடக்கும். சரி, நான் சொன்னேன், ஐயா உங்கள் நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் சம்மந்தப்பட்ட விஷயம் சாப்பிட்டு வந்திருப்பீங்க, உங்கள் பொண்ணுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அது உங்கள் மாப்பிள்ளை உங்கள் உங்கள் பொண்ணுக்கு வந்து விவாகரத்து பண்ணக்கூடிய நிலையில் இருக்கார், இதானே உங்கள் கேள்வி அப்படின்னு. அவர் அப்படியே அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டார். அதே மாதிரி நீங்கள் அகத்தியருடைய பக்தர், கண்டிப்பாக சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது அகத்தியர் சார்ந்த ஒரு கோவில்களில் நீங்கள் அடிக்கடி போவது உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ராம ராமன், ராம்குமார், ராமராஜன் அந்த மாதிரி ராம் சொல்லக்கூடிய பேரில் யாராவது நண்பர்கள் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக இருப்பாங்க ஐயா அப்படின்னு சொல்லி வாயை மூடலை.
என்னோட என்னுடைய ஃப்ரெண்டு ராம்குமார் தான் அவங்க நம்பர் கொடுத்தார் அப்படின்னு. அவர் எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்னு. அவரை மறுபடியும் இது என் பொண்ணு நல்லபடியாக கருத்தரிக்கணும், நல்லபடியாக வந்து மறுபடியும் கணவனோட போய் சேர்ந்து வாழணும், விவாகரத்தெல்லாம் எங்களுடைய ஃபேமிலிக்கெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது, ஜாதகம் பார்த்து எல்லாம் பார்த்து எல்லாமே பார்த்து ரெண்டு கட்ட எல்லாம் ரெண்டு வீட்டார்கள் எல்லாம் உட்காந்து பேசி ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக பண்ண கல்யாணம் சாமி இந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. என் பொண்ணுக்கு ஒரு நாள் கூட மாதவிடாய் சார்ந்த பிரச்சனை இல்லை, ஆனால் கருத்தரிக்கலைன்னு போய் ஸ்கேன் பண்ணி பார்க்க போகும்போது தெரியுது கருப்பையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படாதீங்க, ரெண்டு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. அதாவது இந்த அந்த விஷயத்தை நான் இங்கே அவருடைய அவரும் இதை பார்த்துட்டு இருப்பார். அதுக்கு ஒரு ஒரு வழிபாட்டு முறையை நான் சொன்னேன். அதை அவர் இப்போ செய்துட்ருக்கார், இப்போ பரவாயில்ல அப்படின்னு கூப்பிட்டு சொன்னார். அப்போது ஒரு சில கர்மாக்கள் நம்மளுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அது அந்தந்த நேரங்களில் தான் வந்து வெளிப்படும். பல பேருக்கு இந்த நேரத்தில் நான் இவங்களை சந்தித்து பதில் சொல்லணும்னு சொல்கிறது என்னுடைய பிரதான கடமையாக இருக்குது. சில நேரங்களில் நான் மாதத்துக்கு ஒரு முறை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தாலும் பல இக்கட்டான சூழல்களை ஆட்டோமேட்டிக்காக அல நம்மளுடைய அலுவலகத்துக்கு என்னை வர வச்சு அவங்களுக்கான பதிலை, அவங்களுடைய பக்தர்களுக்கான பதிலை குருமார்கள் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதே மாதிரி ஒன்றும் இல்லை, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் ஜாதக கட்டம் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஜாதக கட்டத்தில் சனியும் புதனும் ஒரே கட்டத்தில் இருந்தாலோ, இல்லை சனிக்கு திரிகோணத்தில் புதன் இருந்தாலோ, புதனுக்கு திரிகோணத்தில் சனி இருந்தாலோ, அதாவது ஒன்று அஞ்சு, அதாவது சனி வந்து ஒன் சனி வந்து ஒன்று, அதுலேருந்து அஞ்சா அஞ்சு அஞ்சாவது கட்டம் ஒன்பதாவது கட்டம், இங்கே புதன் இருந்தாலும் இது கண்டிப்பாக செயல்படும். அதனால் ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி புதன் இருந்தாலும், சனி புதன் சேர்க்கை இருந்தாலும், சனி போய் புதனுடைய நட்சத்திரத்தில் ஆயில்யம் கேட்ட ரேவதியில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கர்மா லோட், அப்போ இது கர்மாவை அதிகமாக கக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புன்னு சொல்கிறத எனக்கு அற்புதமகன் கதிரேசன் ஐயா மிக தெளிவாக சொன்னார். அதே தான் ஜீவநாடியில் அகஸ்திய பெருமானுன்னு சொல்லியிருக்கார். எப்போதுமே கர்மாவுக்கு பிரதானமான ஒரு ஒரு பிளானட் அப்படின்னா அது சனி தான். அந்த சனியை ஒருத்தருடைய கர்மாவை ரொம்ப அவனுடைய ஆசைகளை தூண்டி விட்டு, புதன் என்கின்ற ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஆசையை தூண்டுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி புதன் என்கின்ற ஒரு கிரகம் வீக்காக இருந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு புதனுடைய ஆதிக்கம் இப்போ வரைக்கும் இருக்குது. அதாவது நம்முடைய சாஸ்திர நூல்களில் ரொம்ப பலவீனமான கிரகம் வந்து புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக கிடையாது. என்னுடைய குருமார்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரொம்ப ஆதிக்கமான ஒரு கிரகம் வந்து புதன், பலவீனம் இல்லை. ஒன்றும் இல்லை. இந்த சேனலை பார்க்குறவங்ககிட்ட நான் நேர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். மகரம் கன்னி, அதாவது மகர ராசி, கன்னி ராசி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி, இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனவேதனை ஏற்பட்டுடும். மனதுக்குள்ளே போட்டு குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. மகரம், கன்னி, கடகம், ரிஷபம், இந்த ராசிக்காரங்க இந்த லக்னத்துக்காரங்க இருந்தீங்கன்னா ரொம்ப குழப்பம். அவங்களால ஒரு முடிவு எளிதில் எடுக்கவே முடியாது. தவறான கற்பனைகளில் இவங்களுக்கு அடிக்கடி வந்துடும். இல்லை இவங்களை யாராவது கற்பனையை சித்தரிச்சிருவாங்க. இதெல்லாம் புதனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய வீடுகள். இது என்னுடைய ஆய்வில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நான் அந்த கர்மா பற்றி அந்த தேடலில் இருக்க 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 நிறைய விஷயங்களை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான அனுபவங்கள் இருக்குது. அடுத்து ஜீவநாடியில் ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அது அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சொல்கிறேன், சந்திக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கணும். அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். வணக்கம். குருவேஸ்வரன்.